வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, வீடியோலாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லவே மாட்டேறீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணி எப்படி இருக்குது வீடியோ, எப்படி இருக்குது, நாங்கள் போடுற வீடியோலாம் எப்படி இருக்குது எல்லாமே கமெண்டில் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் எப்படி என்னங்கிறத நான் பண்ண முடியும். ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லிடுங்க, நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் நாங்கள் திருத்திக்குவோம் எங்களை. ஏன்னா நாங்கள் வந்து தப்பாக ஏதாவது பண்ணியிருந்தால் திருத்திக்குவோம். அதுக்காக தான் கேட்குறேன். நல்லது பண்ணால் பிரச்சனை இல்லை, அது முன்னி நல்லா டெவலப் பண்ண பார்க்குறோம். ஆனால் நல்லா பண்ணால் பரவாயில்ல, அது இன்னும் டெவலப் பண்ண பார்க்குறோம். ஆனால் தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்லுங்கள். இதுதான் அதுவும் கொஞ்சம் மாற்றிக்குங்க, தப்பாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் ஓகே, நாங்கள் ரைட்டு, நாங்கள் ஏற்றுக்கிறோம், சொல்லுங்க சொல்லிக்கிறேன். இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம அம்மா ஸ்டைலில் ஒரு முட்டை குழம்பு அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, உடச்சி ஊற்றி, நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம முட்டை குழம்பு வைக்க போகிறோம். அம்மா ஸ்டைலில் வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், பாருங்கள். ஆனால் அம்மா ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். ஆனால் அம்மா வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. எங்கள் வீட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா மிக்சி ரிப்பேராக இருக்குது. மிக்சி ரிப்பேராக இருக்கிறனால ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நம்ம முட்டை குழம்பு தேங்காய் இல்லாமல் முட்டை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்கிறது எது செய்து பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். பேச்சுலர் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சுக்குங்க. அம்மா ஸ்டைலில் உங்களுக்கு வேணுமா, இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும் முட்டை குழம்பு. எங்கள் அம்மா செஞ்சால் அவ்வளோ அழகாக.
Oh my God. <laughs> Oh my God.
எங்கள் அம்மா செய்கிறதுலையே சூப்பரானது ஒரு முட்டை குழம்பு. இந்த மாதிரிலாம் நிறைய நல்லா செய்வாங்க. சூப்பராக கறி குழம்புலாம் நல்லா செய்வாங்க. அதில் இந்த முட்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ண சொல்லிட்டு மறக்காமல் நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. மேலும் மேலும் எங்களுக்கு உற்சாகத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் மெயினாக என்னென்னா முட்டை. முட்டை வந்து நீங்கள் 10 முட்டை போட்டாலும் சரி, 20 போட்டாலும் சரி, நான் செய்கிற மாதிரியே எல்லா பொருட்களையுமே இப்போ வந்து நம்ம செலவு போடுற எல்லா பொருட்களும் வெங்காயம் தக்காளி இதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து டபுளாக பண்ணிக்கிங்க. நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முட்டை வந்து நான் 6 எடுத்துருக்கிறேன். 6 முட்டை. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். எடுத்து இந்த மாதிரி நீளமாக அரிஞ்சு பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 8 தக்காளி போட்டிருக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. எவ்வளோ நீங்கள் வெங்காயம் போடுறீங்களோ அந்த அளவு ஈக்குவலாக எடுத்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை தேவையான அளவு. அப்புறம் மெயினாக சாம்பார் பொடி, கறி மசால் பொடி, மிளகாய்த்தூள் பொடி. ஓகே, மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அந்த கொஞ்சம் கலருக்கு கிடைக்கும், லைட்டாக காரத்துக்கு கொஞ்சம். ஓகே, மிளகாய் பொடி. ஏன்னா நம்மளுக்கு கறி மசாலே காரம் இதெல்லாம் வந்துடும். எதுக்கு நான் மிளகாத்தூள் போடுறேன்னா, மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கலர் கிடைக்கும், அதுக்காக தான் போடுறது. மிளகாத்தூள், கறி மசாலா தூள், சாம்பார் தூள், இது மெயினாக வேணும். அதுக்கப்புறம் எண்ணெய். எண்ணெய் வந்து நீங்கள் இப்போ ஒரு 6 முட்டைக்கு நம்ம ஒரு 6 முட்டைக்கு நம்ம ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 50 கிராம் இல்லைன்னா 75 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மல்லித்தூள் மெயின். இங்கே பாருங்க, நான் வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள் இருக்குது, இவ்வளோதான் இருக்குது. ஏன்னா முடிய போகுது, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது. இனி நாங்கள் மசாலா அரைக்கணும். மசாலா அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோதான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ இதெல்லாம் வந்து நான் எவ்வளோ போடுறது என்னங்கிறது நான் போடும்போது ஒருக்கா சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ வந்து தக்காளி வெங்காயம்லாம் சொல்லியிருப்பேன். ஆனால் மிளகாத்தூள் இதெல்லாம் எவ்வளோ போடணும், மல்லித்தூள் எவ்வளோ போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ போடணும் அப்படின்னு உங்களுக்கு நான் போடும்போது சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு நீ முட்டை குழம்பு செய்கிற இப்படின்னு நினைப்பீங்க திடுதுப்புன்னு. முட்டை குழம்பு வந்து நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு. அது என் பாப்பா வந்து இன்னைக்கு திடுதுப்புன்னு என்னன்னு தெரில, முட்டை குழம்பு செஞ்சு கொடு அப்படி சொன்னாலே பாப்பாக்காக இன்றைக்கி முட்டை குழம்பு செய்கிறோம். என்னன்னு தெரியல, திடுதுப்புன்னு இன்றைக்கி முட்டை குழம்பு செஞ்சு கொடுன்னு சொன்னால் அப்படி, அதுக்காக தான் மெயினாக செய்கிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஏன்னா எங்கள் பாப்பாவே கேட்கும்போது அப்போது முட்டை குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களே யோசனை பண்ணி பார்த்துங்க நாங்கள் செய்கிற முட்டை குழம்பு. ஓகே, இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறது ஏது செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நல்ல அகலமான ஒரு வடசட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அடுப்பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள், அடுப்பற்ற வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா கொஞ்சம் வீடியோ ஆட்டி ஆட்டி எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் தான் வீடியோ எடுத்து நானே சமைக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வடசட்டி நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 50 கிராம் எண்ணெய் சொல்லியிருப்பேன். 50 கிராம் இல்லைன்னா 75 கிராம் எண்ணெய் ஊற்றிக்க சொல்லியிருப்பேன். நீங்கள் ஒரு 75 கிராம் அளவு ஊற்றிக்குங்க, ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் வணக்கணும், அதனால் ஒரு 75 கிராம் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயமெல்லாம் போட்டாச்சு வணங்குறதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டிருக்கிறோம் முதல்ல. இப்போ வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்போ சால்ட்டுப்போ போட்டுக்குங்க. ஆனால் மெயினாக கல்லுப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் கிடைக்கும், நல்லது உடம்புக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வணங்கணும்னா, சீக்கிரம் வணங்கணும்னா நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் வணங்கிடும். அதுக்கு தான் நம்ம உப்பு சேர்த்துறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவு வணங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா முட்டை வந்து வாயு, அதனால் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுறோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நல்லா வணங்கட்டும். நீங்கள் முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெண்ணெயில் வணக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை கூட போடலாம். இல்லை வெங்காயத்தை போட்டு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி. இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு 4 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். போட்டு ஒரு நல்லா வணக்குங்க. இது நல்லா வணங்கட்டும். ஓரளவு வணங்கினீங்கன்னா போதும். நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஆனால் தக்காளி போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சாம்பார் தூள் அது நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். என்றால் சாம்பார் தூள்லாம் போடுறீங்களான்னு நினைப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வந்து மசாலு. மசாலா வந்து போட்டால் தான் அதுக்கு தகுந்த மசாலா போட்டால் தான் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீ சனம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வணக்கிட்டு இருக்கறனால கருகிரும், அடி பிடிச்சிரும். பாருங்கள், சாம்பார் தூள் வந்து டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. இப்போ லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போதும், ரொம்ப போட வேண்டாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது போதும். நம்ம பச்சை மிளகா வேணுன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுட்டு பச்சை மிளகா ஒன்றோ ரெண்டோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம், அதனால் லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுங்க. ஏன்னா மல்லித்தூள் தான் நல்லா வாசம் கிடைக்கும். மல்லித்தூளே முடிஞ்சு போச்சு, மல்லித்தூள் வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா நானே ஒருத்தனே வீடியோ எடுத்து நானே எல்லாம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த மசாலா வந்து இந்த இது கூட வந்து வணங்கணும். வணங்கினா தான் அந்த மசாலா வந்து பச்சை வாசமெல்லாம் போகும். இப்போ அடுத்தது வந்து நம்ம கறி மசாலா போட்டுக்கலாம். நம்ம அடுத்தது கறி மசாலா நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் அளவு போடுங்க, போதும், ரொம்ப வேண்டாம். 3/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா கறி மசாலா ரொம்ப போட்டால் காரமாயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இது வணக்கிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா ஃபோன் கையில் இருக்கிறனால நம்ம வணக்க முடிய மாட்டேங்குது. பிடிச்சி வணக்கணும், இடுக்கி பிடிச்சி வணக்கணும். அதனால் நான் வணக்கிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வணங்கிருச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நீங்கள் தக்காளி போட்டு கூட மசால் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். நான் வந்து இப்போ கொஞ்சம் அந்த எண்ணெயில் வணக்கும் போது அந்த மசாலோட அந்த பச்சை வாசம்லாம் கொஞ்சம் போயிடும். எண்ணெயில் போட்டு வணக்கினேன். இப்போ தக்காளி போட்டு நல்லா வணக்கிங்க. சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், மசால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுங்க. கடை மல்லித்தூள் இருந்தால் 2 ஸ்பூன் போட்டுங்க. நான் வீட்டு மல்லித்தூள்னாலும் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கூட போடலாம் நீங்கள் கறி மசால். ஓகே, ஒரு ஸ்பூன் கறி மசால், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன். ஓகே, இதுதான் மசாலோட அளவு பார்த்துங்க. கரெக்டாக போட்டு பண்ணால் செமையாக இருக்கும். இப்போ நல்லா தக்காளி வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது போடலாம். அடுத்தது என்ன நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அம்மா வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா ஸ்டைலாக செய்கிறேன். ஆனால் சின்ன வெங்காயம்லாம் அரைக்க முடியாததுனால மிக்சி வந்து ரிப்பேர் ஆக்கிறதுனால நம்ம சின்ன வெங்காயம் வந்து அரைக்க முடியாமல் இப்போ பெரிய வெங்காயம் வந்து நம்ம அரிஞ்சு போட்டிருக்கிறோம். முழுசாகவே போட்டு அரைக்காமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தனால அதை போட்டாச்சு. அவ்வளோதான். சில லைட்டாக மாற்றங்கள் இருக்கும், ஆனால் அம்மா ஸ்டைல் இதுதான். இதில் வந்து பட்டையை போடுவாங்க, சில பேர் பட்டையை போட்டு செய்வாங்க. ஆனால் பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா அது வேறு ஸ்டைல் ஆயிரும், அம்மா ஸ்டைல் வராது. இது வந்து அம்மா ஸ்டைலு இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் அதை நான் போடலை. போட்டாலும் நல்லா இருக்காது. அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பட்டை சோம்பு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அது நான் செய்வேன். அது இன்னொரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன் என் ஸ்டைலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா வணக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வணக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ வணக்கியாச்சு. நம்ம தண்ணி வந்து தேவையான அளவு பார்த்திங்கன்னா இந்த மசாலா முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கங்க. ரொம்ப கெட்டியாக ரொம்ப தண்ணியாக வேண்டாம். ஓரளவு மீடியமாக வச்சுக்கோங்க குழம்பு, இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி நம்ம தேவையான அளவு ஊற்றிருக்கிறோம். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தீயை வந்து ஸ்லோவானா ரொம்ப ஸ்லோவாக கூடாது, ரொம்ப ஹை ஸ்பீடாக கூடாது, மீடியமாக வச்சு விட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பச்சை வாசம்லாம் போச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போவே இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றினா இன்னும் நல்லா தான் இருக்கும். தேங்காய் அரைக்கிறதுக்கு நம்மகிட்ட மிக்சி ரிப்பேர் ஆக்கிறனால இப்போ தேங்காய் அரைக்க முடியாதனால நம்ம அப்படியே வைக்கிறோம். இப்போ இதை கொதிக்கும் போது நம்மளுக்கு தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ இது கொதிக்கும் போது நம்மளுக்கு கெட்டியாக கொஞ்சம் ஆயிரும். அப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா தீயை வந்து ரொம்ப ஸ்பீடாக கூடாது, லைட்டாக ஒரு மீடியமாக வச்சு விட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்சுன்னா பச்சை வாசனைலாம் போய் சுண்டி உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு கெட்டியாயிரும். அப்புறம் நம்ம உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றினா முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு நம்மளுக்கு கொதிச்சு ஓரளவு நம்மளுக்கு தண்ணியில் சுண்டி பாருங்கள் இந்த அளவு இருக்குது. இந்த அளவு குழம்பு வச்சுருக்கிற 6 முட்டைக்கு ஒரு 10 முட்டை போட்டால் தான் டேஸ்ட் கிடைக்கும். கடைசிக்கு ஒரு 8ஆவது போடணும். நான் 6 முட்டை தான் வாங்கியிருக்கிறேன், போதும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் குழம்பு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவு நம்மளுக்கு ஓரளவு கெட்டியாக இருக்குதா? நம்ம முட்டை போடும்போது இன்னும் நல்லா நம்மளுக்கு கெட்டியாயிரும். ஓகே, நம்ம உடச்சி ஊற்றுனாலும் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ வாங்க நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குன்னு முதல்ல பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கம்மியாக தான் இருக்குது. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு போட்டாச்சு. போட்டு ஒரு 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 செகண்ட் நல்லா அந்த உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு குழம்பு. பார்க்குறதுக்கு இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஊற்றி சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி நீங்கள் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்டதுக்கப்புறம், சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அது எப்படி இருக்குன்னு தெரியும். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் டெய்லியும் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. டெய்லினா வார வாரம் குழம்பு தான் உங்கள் வீட்டில். இந்த டேஸ்ட் மட்டும் நீங்கள் வாயில் வச்சிட்டிங்க, வார வாரம் இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து பேச்சுலருக்கெலாம் ஒரு நல்லா அழகாக சூப்பராக செய்யலாம். அம்மா கையால் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், பேச்சுலருக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துக்குங்க. இப்போ உப்பு நல்லா கரைஞ்சிருக்கும். நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்குமே மசாலா இப்படிலாம் தள்ளி, எண்ணெய் இதெல்லாம் தள்ளி விட்டுட்டு இப்படி லைட்டாக எடுத்து தான் நம்ம உப்பு பார்க்கணும். ஏன்னா எண்ணெயில் வந்து உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு தெரியாது, டேஸ்ட் தெரியாது. பாருங்கள், இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நான் எங்கள் பாப்பா வந்து செக் பண்ணுறேன்னா அப்படி உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறேன்னாரு, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு ஏதாவது முட்டை குழம்பு செஞ்சுருக்கிறோம். பாப்பா, முட்டை குழம்பு யாருக்காக செய்கிறோம்?
எனக்கு.
பாருங்கள், பாப்பா தான் கேட்டா. இன்றைக்கி ஸ்கூல் லீவு பையனுக்கு பாப்பாவுக்குமே, அதனால தான். பாப்பா அப்படியே கரண்டிலே குடி. எப்படி இருக்குது? சூப்பரா? ஓகே. உப்புலாம் எப்படி இருக்குது?
கரெக்டா இருக்கு.
கரெக்டாக இருக்குது. ஓகே.
காரமோ உப்போ கரெக்டா இருக்கு.
காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவைன்னா கடைசியாக போட்டுக்கலாம். உப்பு எனக்கு என்னமோ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம உப்பு நல்லா கரையிலன்னு நினைக்கிறேன். கரைஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம முட்டையாக உடச்சி ஊற்றிட்டு கடைசியாக வேணால் போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு லைட்டாக நம்மளுக்கு குழம்பு கலக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்குது. நமக்கு முட்டை உடச்சி ஊற்ற வேண்டியதுதான். ஓகே பாருங்கள், தலை தலை கொதிக்கும் போது நம்ம முட்டை உடச்சி ஊற்ற வேண்டியதுதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நீங்கள் எல்லா பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்னு போடணும். சென்டர்லேயும் போட்டுக்கணும். நீங்கள் பக்க பக்கமாக போட்டிங்கன்னா முட்டை ஒட்டிக்கும். கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப் விட்டு போடுங்க. இப்போ நான் போடுறேன் பாருங்கள். முட்டையை வந்து அந்த மஞ்சக்கரு உடையாமல் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த முழு முட்டை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கலக்கி விட்டுறக்கூடாது. முட்டையை ஊற்றுனதுக்கப்புறம் கலக்கி விட்டுறக்கூடாது. கலக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்புறம் முட்டை வந்து முழுசாக கிடைக்காது. உங்களுக்கு முழுசாக வேணும்னா தீ கொஞ்சம் சன்னமாக வச்சுக்கோங்க. சன்னமாக வச்சுட்டு முட்டையை உடச்சி அங்கங்கே கொஞ்சம் தனித்தனியாக கேப் விட்டு கேப் விட்டு போட்டுக்கலாம். வாங்க, நான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு முட்டை கடைசியாக வச்சுருக்கிறேன். அது எப்படி உங்களுக்கு உடச்சி ஊற்றி காட்டுறதுக்காக வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்க, இந்த மாதிரி அவ்வளோதான். ஓகே, பார்த்துக்கு ஃப்ரெண்ட்ஸ், அந்த முட்டையோட ஓடு வந்து அதில் வந்து குழம்புல விழுந்துடக்கூடாது. குழம்புல விழுந்ததுன்னா வாய்க்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம சாப்பிட்றது வந்து டென்ஷன் ஆகிரும் சில பேர்த்துக்கு. அதனால் அந்த முட்டை ஓடு வந்து குழம்புல விழுகாமல் பார்த்து உடச்சி ஊற்றிக்கிங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றியாச்சா? இப்போ என்ன பண்ணோம்னா தீயை சன்னமாக வச்சு விட்டு ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் விட்ருங்க. 5 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்மளுக்கு சர்வ் பண்ண வேண்டியதாக. நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த பச்சை வாசம் போகிறக்காக கொதிக்க விடும்போதே எல்லாமே மசாலா எல்லாமே போட்டு எல்லாம் தாளித்து முடிச்சதுக்கப்புறம் மசாலாலாம் கொதிக்க விடும்போது நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிங்க. ஒரு அரை மூடியோ இல்லை முக்கால்வாசி இல்லை ஒரு மூடியோ, உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் நான் அரை மூடி ஊற்றுவேன். நீங்கள் அரை மூடி தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்கிங்க. நைஸானா ரொம்ப நைஸாக இல்லை, ஓரளவு நைஸாக அரைச்சி ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டு அது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கும் போதே அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. அப்புறம் கடைசி அந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம ஒரு 5 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு இறக்கணும். முடிஞ்சுது. மேலே கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி. வாங்க நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு ஒரு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும்னு சொல்லியிருந்தேன். அந்த முட்டையெல்லாம் வேகணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க.
தட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. இப்படி என்றைக்கு இப்படி ஓப்பன் பண்ணுங்கள், தூக்குனீங்கன்னா ஆவி வந்து கையில் அடிச்சிடும். அதனால் இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், 5 நிமிஷம் ஆச்சு, ஓரளவு வெந்துருச்சு முட்டை. எதுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னா பாருங்கள், இந்த முட்டையை நான் போட்டோம்லங்க, அதை அப்படியே ஒரு திரி போட்டுருங்க. ஏன்னா நம்ம இன்னொரு மேலெல்லாம் வேகணும்ல, உள்ளே வெந்துருச்சு, நம்மளுக்கு மேலே வேகணும். அதுக்காக தான் லைட்டாக எந்த பக்கம் முட்டையை போட்டிங்களோ அந்த பக்கம் மட்டும் எடுத்து லைட்டாக திருப்பி போடுங்க. அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே அவ்வளோதான். ஓகே, மெதுவாக கிளறணும். போட்டு கசா முசா பண்ணிங்கன்னா முட்டை உடஞ்சுன்னா அப்புறம் அது வேஸ்ட். ஓகே, இப்போ நம்ம முட்டையை செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லை வேணால் போட்டுக்கலாம். எனக்கு எதுவும் லைட்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ கல் போடக்கூடாது. ஏன்னா நம்ம குழம்பு பார்த்தீங்கன்னா முட்டையில் பார்த்தீங்கன்னா குழம்புல முட்டையில் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சால்ட்டு உப்பு போட்டுக்கிட்டால் நல்லா கரைஞ்சிரும். கல் போட்டிங்கன்னா கரையாது அவ்வளோ சீக்கிரம், நம்ம கலக்கி விட முடியாது. லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லைட்டாக போதும். ஓகே, இப்போ இதை அப்படியே லைட்டாக கிளறி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து எப்படி கிளறதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டாச்சு. நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் எப்படி நம்ம கிளறுதுன்னா லைட்டாக இப்படி இப்படி கிளறி விட்ருங்க, போதும். அதை அப்படியே கரைஞ்சிக்கோ. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம மூடி வச்சு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா கூட போதும். நம்மளுக்கு ஓரளவு வெந்துருச்சு முட்டை. ஒரே ஒரு நிமிஷம் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம இறக்கிட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன். ஓகே வாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இறக்கியாச்சு. பாருங்க, சமையல் செஞ்செல்லாம் வேர்த்து போட்டு கிடக்குது. சாப்பிடும்போது அப்படியே மனசுக்கு சுகமாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு என்னடா இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, அது ஊற்றி சாப்பாட்டில் சாப்பிட்டிங்கன்னா தான் அருமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடியாக இருக்குது, குழம்பு ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம பாப்பாவிட்டையும் பையன்கிட்டையும் கேட்கலாம் எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு போட்டுக்கலாம். சாப்பாடை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு, நம்மளுக்கு முட்டை குழம்பு பாருங்கள். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா சுண்டி இங்கே பாருங்கள். ஆஹா, வாங்க நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆஹா, எனக்கு இது எப்பயுமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த மாதிரி உடச்சி ஊற்றினா பிடிக்கும். முழு முட்டை ஊற்றி ஃப்ரெண்ட்ஸ், முழு முட்டை போட்டு அப்படியே செய்வாங்க உடச்சி ஊற்றாமல், அதுவும் பிடிக்கும். ஆனால் அது வந்து செய்கிற விதத்தை செஞ்சால் பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் உடச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா அது டேஸ்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழம்பு ஊற்றியாச்சு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக அப்படி பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், சுடுது ஃப்ரெண்ட்ஸ், சரியான சூடு. புகை வருதா? வருதா உங்களுக்கு தெரியுதா தெரில. பசி ஃப்ரெண்ட்ஸ், சரியான பசி. என்னடா பண்ணலான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா கேட்டான்னு சரி ஒரு முட்டை குழம்பு எடுத்து செஞ்சிடலாம். ஏன்னா முட்டை குழம்பு இந்த அம்மா ஸ்டைலில் செஞ்சால் ரொம்ப எனக்கு பிடிக்கும். இன்னொரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன் என் ஸ்டைலில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிழைஞ்சிக்கலாம். பிழைஞ்சிட்டு எடுத்து ஒரு பைட் அடித்து பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஏன் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை குழம்பு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து எங்கள் அம்மா ஸ்டைலில் போட்டிருப்பேன், எங்கள் அம்மா செஞ்சுருப்பாங்க. நான் இப்போ ஏன் செஞ்சு காட்டுறேன்னா, சில பேர்த்துக்கு புதுசாக பார்க்கறவங்களுக்கு தெரியாது, அதுக்கு அவங்களுக்காகவும் செய்கிறேன். அதுவும் இல்லாமல் என் ஸ்டைலில் செய்கிறனால அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பேச்சுலருக்காக ஒரு இது ஒரு சமையலாக வச்சுக்கலாம். அப்புறம் செய்ய தெரியாமல் பார்த்திங்கன்னா முட்டை குழம்புலாம் செய்ய தெரியாத இருப்பாங்க, சில பேர் இருப்பாங்க. இப்போ எல்லோரும் சொல்லலை, சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காகவும் இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது இந்த வீடியோ சொல்லிக்கிறேன். இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். இன்னொரு நாள் கண்டிப்பாக என் ஸ்டைலில் செய்கிற அம்மா ஸ்டைலில் ஒரு நாள், இன்னொரு நாள் அம்மா கையால் செஞ்சு சாப்பிட சொல்ல, இன்னொரு நாள் அம்மா கையாலேயே செஞ்சு இன்னொரு வீடியோ எடுத்து போடலாம். ஓகே, வாங்க ஒரு பைட் அடிக்கலாம். கரெக்டாக சூப்பராக இருக்குது. மசாலா கிசாலா எல்லாம் பக்காவாக இருக்குது. இன்னொரு தேங்காய் மட்டும் அரைச்சி போட்டால் நல்லா இருந்திருக்கும். பட்டு மிக்சி எங்கள் வீட்டில் ரிப்பேர் ஆகி போச்சு, அதான் பிரச்சனை. பாப்பாட்ட கொடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாட்ட கொடுத்து எப்படின்னு கேட்கலாம். எப்படி இருக்குது
சூப்பரா அல்டிமேட்டா பக்காவா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்? முட்டையை பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்திருக்கு. காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் முட்டையை பாருங்கள். இது பாருங்கள், நல்லா உள்ளெல்லாம் வெந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறம் உப்பு போட்டு மறுபடியும் 1 நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வாங்க இது ஒரு பைட் அடித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஏழைகளின் அசைவன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா காசு வந்து கறி வாங்குற காசு இல்லாதப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முட்டை தான் வாங்கி செய்வாங்க. அதில் நாங்களும் ஒருத்தர். காசு இல்லாதப்போ, கறி வாங்குற காசு இல்லாதப்போ சில நேரத்தில் என்ன பண்ணுவோம், முட்டையை வாங்கி இந்த மாதிரி முட்டை குழம்போ இல்லை முட்டை கிரேவியோ ஆம்லேட்டை போட்டு செய்வோம், சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான். என்ன பண்ணுறது, இதான் ரேட்டு கொஞ்சம் கம்மி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பாப்பாவுக்கு முட்டை கொடுத்து சாப்பிட பார்க்கலாம். பாப்பா ஆ சூப்பரா
சூப்பராக அல்டிமேட்டாக பக்காவாக இருக்கும்.
பக்காவாக இருக்கா? தம்பி வா, பையனுக்கு வந்து சாப்பாடும் அந்த முட்டை கலந்து கொடுத்து பார்க்கலாம். அவனுக்கு அவங்ககிட்ட எப்படி கேட்கலாம். வா, நீ தான் சொல்லணும். எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
உண்மை சொல்லு.
உண்மையாவே சத்தியமா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? சரி, காரம்லாம் கரெக்டாக இருக்கா? ஓகேவா?
காரமே இல்லை.
கரெக்டாக இருக்கா பாப்பா?
ஆ, உப்பு காரம் கரெக்டாக இருக்கு.
ஓகே. சொல்கிறது கேட்டிருப்பீங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும், அதான் எனக்கு ஒரு ஆசை சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி, தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி, தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.